அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ ராகவ் கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க அபி. அந்த உதவியை வந்து செய்கிறாங்க. நம்ம ராகவ் இருந்துட்டு அபிக்காக வந்து ஒரு ரூமை கொடுத்துட்றாங்க. அப்புறம் ராகவுக்கு thanks பண்ணுறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாடகை எல்லாமே நான் அமௌண்ட்டு கொடுத்துட்றேன்னுவாங்க. அபி, நீ ஒன்றும் வெளியாளெல்லாம் இல்லை சரியா, நீ எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்க, நான் பண்ணதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காது சரியான்றாங்க. எதுக்காக நீ இவ்வளோ பெரிய விஷயம் சொல்லிட்டு இருக்க? இல்லை, எனக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, இங்கே பாரு ஹெல்ப் பண்ணால் பதிலுக்கு செய்யணுமா என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, பரிசா அதை பற்றியெல்லாம் யோசிக்காத நீ அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வந்து அந்த ஓப்பனிங்க்கு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற லாவண்யாவுக்கு ரொம்ப கோருது, என்ன நடக்குதுங்க, இந்த ராகவ் என்னடனா அந்த அபிக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அபி, உன்னை சந்தோஷமா இருக்க விட மாட்டேன், ஏன்னா என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு என்ன கஷ்டப்படுத்திட்டு நீங்கள் சந்தோஷமாக ஓப்பன் பண்ணிட்டு மேலே மேலே வளர்றியா, மேலே மேலே வளர நான் விட்டுவேனா, இந்த லாவண்யா இருக்கிற வரைக்கும் நீ மேலே வளரவும் முடியாது, நான் கண்டிப்பாக அதை நடக்க விட மாட்டேன் அப்படின்னு லாவண்யா வெள்ளத்தனமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அபியோடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் லாவண்யா அழிக்க போகிறாங்க, ராகவினி வரக்கூடிய பிரமோல லாவண்யா என்னென்ன கேவலமான வேலை பண்ணியிருக்காங்க, அந்த விஷயமெல்லாம் தெரிய வந்தா லாவண்யாவை ராகவ் என்னதான் செய்ய போகிறாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.